December 13, 2024, Odisha, Cuttack. அங்கே அமைஞ்சிருக்கிற கத்தச்சொடி ஆற்றுக்கு அந்த ஊரை சார்ந்த இரண்டு ஆண்கள் மீன் பிடிக்கிறதுக்காக நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது தூரத்தில் அவங்க பார்த்த ஒரு விஷயம் அந்த விஷயத்தை நோக்கி வேகமாக ஓடி வர வைக்குது. அவங்க பக்கத்தில் போகிறாங்க. பக்கத்தில் போய் பார்த்த அவங்க பயத்தில் கொலை நடுங்கி நிற்கிறாங்க. காரணம், அங்கே ஒரு பெண்ணின் உடல் பயங்கரமாக சிதைக்கப்பட்ட நிலையில் ஆற்றங்கரையில் ஒதுங்கி நிற்குது. உடனே அவங்க காவல் நிலையத்துக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க. காவல்துறையினர் அங்கே வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. காவல்துறையினர் அங்கே வந்து பார்த்தப்ப காவல்துறையினருக்கு அந்த வழக்கை பற்றின ஒரு மிகப்பெரிய கேள்வியை ஏற்படுத்துச்சு. இந்த வழக்கை நம்ம எப்படி முடிக்க போகிறோம், இவங்க யாராக இருப்பாங்க அப்படிங்கிற பல கேள்விகளை காவல்துறையினருக்கு அந்த ஒரு இறந்த உடல் ஏற்படுத்துச்சு. காரணம் என்னன்னா, உடலும் கழுத்திலிருந்து வயிறு வர பயங்கரமாக கிழிச்சு எரியப்பட்டிருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா ஏதோ ஒரு வேட்டை மிருகம் கிழிச்சு கொதறின மாதிரி அந்த உடல்கள் இருக்கு. முகமும் கத்தியால் பயங்கரமாக கீறப்பட்டிருக்கு. மேல்வாக்கில் கீழ்வாக்குலன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த கொலையாளி அந்த முகத்தை சிதைச்சிருக்கான். யாரா இருப்பாங்க அப்படிங்கிற பல கேள்விகளோட காவல்துறையினர் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. எந்தவித குழுவும் கிடைக்காம இருந்த பொழுது நம்ம சட்டையிலலாம் காலர்ல ஒரு டேக் இருக்கும் பார்த்தீங்களா, கழுத்துக்கு பின்னாடி. அந்த ஒரு டேகை வச்சு மட்டுமே காவல்துறையினர் இந்த வழக்கை தீர்த்தாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதை பற்றி தான் இந்த காணொலி இருக்க போது. காவல்துறையினர் பிரில்லியண்ட்டாக செயல்பட்டு வெறும் 30 மணி நேரத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் அந்த கொலையாளியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த காணொலி இருக்க போது. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்டர்வியூ போட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த இரண்டு நபர்களும் கொடுத்த தகவலை வச்சு கண்டன்பூர் காவல் நிலைய அதிகாரிகள் தாமதிக்காமல் அந்த இடத்துக்கு போகிறாங்க. மோப்ப நாயோட போன காவல் அதிகாரிகள் அந்த உடலை சுற்றி ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. காவல்துறையினருக்கு அப்போ போகும்போது தெரியல இந்த வழக்கில் அவங்களுக்கு எந்த தடயமும் ஆரம்பத்தில் கிடைக்க போகிறது இல்லைன்னு. காரணம் என்னன்னா, காவல்துறையினர் அங்கே போய் அந்த உடலை பார்த்தப்ப அந்த உடலின் கழுத்திலிருந்து வயிறு வர பயங்கரமாக கிழிச்சு எரியப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு வேட்டை மிருகம் பல நாட்களாக வேட்டையாடாமல் இருந்து பசிக்காக அந்த உடலை கிழிச்செடுத்த மாதிரி உடல் பாகங்களும் சிதறி அடிக்கப்பட்டிருக்கு. முகத்தை பார்த்தா மேலிருந்து கீழ் இடமிருந்து வலம்னு சொல்லிட்டு கத்தியை வச்சு பயங்கரமாக கீறியிருக்காங்க. சிறு சிறு இடைவெளியில கீறினால காயங்கள் மட்டும் நல்லா தெரியுதே தவிர அந்த முகம் யாருடையது அப்படின்னு காவல்துறையினரால் கொஞ்சம் கூட அடையாளம் காண முடியல. காவல்துறையினருக்கு அந்த இடத்துல கிடைச்ச சிறிய சிறிய தடயங்கள் என்னன்னா, அந்த இறந்த பெண் இறுதியாக உடுத்திருந்த மஞ்சள் நிற சேலை, அந்த பெண்ணின் இரண்டு கைகள்லையும் எழுத்துக்களால் அச்சுப்பட்ட டேட்டு இருந்திருக்கு. பக்கத்துல அந்த பெண்ணின் செருப்பும் இருந்திருக்கு. அந்த பெண்ணின் உடலை கைப்பற்றின பிறகு பார்த்தா அந்த பெண்ணின் உடலுக்கு கீழே கூர்மையான கத்தியும் இருந்திருக்கு. இதுல ஏதாவது தடயம் கிடைக்கும்னு நினைச்சிட்டு காவல்துறையினர் அந்த கத்தியை சேகரிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அந்த இறந்த உடலை மோப்பம் பிடிச்சிட்டு இருந்த அந்த மோப்ப நாய் திடீர்னு ஒரு இடத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்குது. காவல்துறையினரும் அந்த நாயை பின்தொடர்ந்து போனா ஒரு 30 மீட்டர் தள்ளி ஒரு இடத்துல அந்த நாய் வேறு ஏதோ ஒரு பொருளை மோப்பம் பிடிக்க ஆரம்பிக்குது. காவல்துறையினர் அங்கே போய் பார்த்தா ரத்தத்துல மூழ்கி எடுத்த மாதிரி ஒரு சட்டை அங்க இருந்திருக்கு. சில அடிகள் தள்ளி ஒரு கால் சட்டை அங்க இருந்திருக்கு. காவல் அதிகாரிகள் இது ஒருவேளை கொலையாளியோட தான் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்துல அதை எடுத்து பார்க்குறாங்க. ஏராளமான காவல் அதிகாரிகள் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த சட்டையும் பேண்ட்டை வச்சு நம்ம எப்படி கொலையாளியை கண்டுபிடிக்க முடியும், இது என்ன தடயம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சில உயர் அதிகாரிகள் மட்டும் அந்த சட்டையிலையும் கால் சட்டையிலையும் இருந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. அந்த சட்டையிலையும் சரி கால் சட்டையிலையும் சரி அது தைக்கப்பட்டதற்கு அடையாளமாக அந்த தைக்கப்பட்ட கடையின் டேக் அதில் இருந்திருக்கு. நியூ ஸ்டார் டெய்லர்ஸ் அப்படிங்கிறது தான் அந்த கடையின் பெயர். காவல்துறையினர் தாமதிக்காம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்து போகிறாங்க. அந்த பெண்ணின் உடலை பக்கத்தில் இருந்த அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. சிசிடிவி காட்சிகளை சரிபார்ப்பதற்காக ஒரு அணி, இந்த பெண் வேறு ஏதாவது ஊரை சேர்ந்த பெண்ணாக இருந்து கொலையாளியால் கொலை செய்யப்பட்டு இங்கே வந்து போட்டிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் மற்ற காவல் நிலையங்களை ஏதாவது பெண் காணாமல் போயிட்டாங்கன்னு புதிய வழக்கு ஏதாவது பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக ஒரு அணி, அதே மாதிரி ஒடிசாவோட பக்கத்து கிராமங்களில் அமைஞ்சிருக்க கிராம பஞ்சாயத்தில் ஏதாவது பெண் காணாமல் போயிட்டாங்கன்னு யாராவது தேடினாங்களா அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்காக ஒரு அணின்னு சொல்லிட்டு ஏராளமான அணிகளை அங்கே நியமிக்கிறாங்க. அது கூடவே ஒடிசா முழுக்க நியூ ஸ்டார் டெய்லர்ஸ் அப்படிங்கிற கடையை தேடுறதுக்கும் ஒரு அணி நியமிக்கப்படுது. இந்த எல்லா காவல் அதிகாரிகளும் அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் காவல் அதிகாரிகளுக்கு தேவையான தகவல் கிடைக்கவே இல்லை. சிசிடிவி கேமராக்களை செக் பண்ணும் பொழுது எந்தவித சந்தேகப்படும் நபர்களும் போகவும் இல்லை, வரவும் இல்லை. குறிப்பாக இந்த பெண் அந்த சிசிடிவி காட்சிகளில் பதிவாகவே இல்லை. அந்த இடத்துல காவல்துறையினர் தடயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி பக்கத்து காவல் நிலையங்களில் கேட்டப்ப அந்த மாதிரியான புதிய வழக்கு எதுவும் பதிவு செய்யப்படலைன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் உள்ள கிராம பஞ்சாயத்தில் கேட்டப்பையும் அவங்களும் யாரும் இந்த மாதிரி தேடி வரலன்னு சொல்லவும் காவல்துறையினருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. அந்த நியூ ஸ்டார் டெய்லர்ஸ் அப்படிங்கிற கடையை தேடி ஏராளமான காவல் அதிகாரிகள் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒடிசாவில் உள்ள ஏராளமான கடைகளில் விசாரிக்கிறாங்க. ஆனால் யார்கிட்ட இருந்தும் அவங்களுக்கு தேவையான பதிலோ அவங்களுக்கு தேவையான தடயமோ கிடைக்கவே இல்லை. ஒரே மாதிரி பெயர் கொண்ட 10 கடைகளில் விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிச்சப்போ அவங்க நாங்கள் இதை தைக்கலை, எங்கள் கடையில் இது தைக்கப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நியூ ஸ்டார் டெய்லர்ஸ் தான் டேக் அடிச்சிருக்கு, உங்கள் கடையும் அதே பேரில் தான் இருக்குது, அப்போ உங்கள் கடையிலும் தச்சிருக்க முடியாதா அப்படின்னு கேட்டப்ப அவங்க பயன்படுத்துகிற டேகை காட்டுறாங்க. அவங்க பயன்படுத்துகிற டேகும் காவல்துறையினர் காட்டுற டேகும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. காவல்துறையினருக்கு நம்ம தவறான இடத்துல தேடிட்டு இருக்கோம்னு அப்போ தான் புரியுது. காவல்துறையினருக்கு எந்தவித தடயமும் கிடைக்காம இருந்தப்ப அந்த நாளோட மாலை பொழுதுல ஒரு நபர் வாட்ஸ்அப் மூலமா கண்டர்பூர் காவல் நிலைய அதிகாரி ஒருவருக்கு ஒரு முக்கியமான தகவலை தெரிவிக்கிறாரு.
நீங்கள் ஏதோ அடையாளம் தெரியாமல் கொலை செய்யப்பட்டு கிடக்கிற பெண்ணின் வழக்கில் குற்றவாளியை தேடிட்டு இருக்கீங்கன்னு நான் நியூஸ் பேப்பரில் படித்தேன். அப்போ தான் நீங்கள் ஏராளமான தையல் கடைகளில் போய் விசாரிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரிய வந்தது. கஞ்சன் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்க பகஞ்சா நகர் அப்படிங்கிற பகுதியில் நீங்கள் தேடுற மாதிரியான ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் விசாரித்து பாருங்க அப்படின்னு அந்த நபர் வாட்ஸ்அப் மூலமாக தகவல் தெரிவிச்சிருக்காரு. கண்டன்பூர் காவல் நிலைய அதிகாரிகளுக்கு இந்த ஒரு தகவல் கிடைச்ச உடனே பகஞ்சா நகர் காவல் அதிகாரிகளுக்கு இந்த விஷயத்தை அவங்க தெரிவிக்கிறாங்க. அந்த பகஞ்சா நகர் காவல் அதிகாரிகள் தாமதிக்காம அவர் சொன்ன இடத்துக்கு போய் அந்த நியூ ஸ்டார் டெய்லர்ஸ் அப்படிங்கிற கடையை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிச்சப்ப அவர் அந்த சட்டையையும் அந்த டேகையும் பார்த்துட்டு, இது எங்கள் கடையில் தைச்சது கிடையாது, ஆனால் இந்த டேகு ஒடிசால யாருமே பயன்படுத்த மாட்டாங்க, இந்த டேக் இருக்கிற துணியை குஜராத்தில் தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க அப்படின்னு அவர் சொன்ன ஒரு விஷயம் காவல்துறையினருக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. உடல் கண்டுபிடிக்கப்பட்டதும் ஒடிசா, ஆனால் இந்த டேக்ல பயன்படுத்தப்பட்டிருக்க துணி குஜராத்தில் தான் பெரிதளவும் பயன்படுத்தப்படுதுன்னு அவர் சொல்றாரு. காவல்துறையினருக்கு இந்த வழக்கில் யார் குற்றவாளியா இருப்பான்னு கொஞ்சம் கூட நெருங்க முடியல. காவல்துறையினர் ஏராளமான முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு முயற்சியிலும் தோல்வியை தான் அடைந்துகிட்டு இருக்காங்க. இந்த தகவலை வாங்கிக்கிட்ட கண்டர்பூர் காவல் நிலைய அதிகாரிகள் குஜராத்தில் உள்ள தலைமை காவல் நிலையத்துக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறாங்க. அதன் பிறகு குஜராத்தில் உள்ள ஏராளமான காவல் அதிகாரிகள் அதே மாதிரி பெயர் வச்சிருக்க கடைகளில் தேட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7-8 கடைகள் நியூ ஸ்டார் டெய்லர்ஸ்னு பெயர் வைக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனேயே அந்த 7-8 கடைகள்லையும் அவங்க விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க தேடினதில் அவங்க இறுதியாக விசாரித்த கடையில் அவங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்குது. அந்த டேகை பார்த்துட்டு இது இங்கே பயன்படுத்தப்படுறதா, இந்த கடையில் தைக்கப்பட்ட சட்டை தான்னு அந்த கடையோட உரிமையாளர் சொல்கிறாரு. அந்த கடையில் தையல் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு நபர், இந்த சட்டையா, இது நம்ம கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு நபரோடது மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையை வாங்கி பார்க்கிறாரு. அப்படி அந்த சட்டையை வாங்கி பார்த்தப்ப ஜெகநாத் தெஹூரி அப்படிங்கிற 40 வயது நபர் அந்த கடையில் பல வருடங்களாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு, அவர் சில மாதங்களுக்கு முன்னாடி இருந்தே இந்த சட்டையை அடிக்கடி பயன்படுத்திட்டு இருக்காருன்னு அந்த நபர் சொல்லியிருக்காரு. காவல்துறையினருக்கு இவர் தான் குற்றவாளியாக இருப்பாரோன்னு சந்தேகம் வருது. அதன் பிறகு அவரை பற்றின தகவல்களை அந்த கடையோட உரிமையாளர்கிட்ட அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கடையோட உரிமையாளர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் எதுக்காக கேட்குறீங்கன்னு கேட்டப்ப அவங்க நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அப்படி நடந்த விஷயங்களை சொல்லும் பொழுது அந்த காவல் அதிகாரி கிட்ட அந்த உரிமையாளர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. அந்த தெஹூரி இங்கே தான் பல வருடங்களாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் இங்கே பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துல தான் தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் அவரோட சொந்த ஊர் ஒடிசா தான். அங்கே அமைஞ்சிருக்கிற ஒரு ஊரில் தான் அவர் தங்கியிருக்காரு. அதுதான் அவரோட சொந்த ஊர்னு சொல்லவும் காவல்துறையினருக்கு அவர் தான் குற்றவாளின்னு உறுதியாகுது. காவல்துறையினரும் கடையோட உரிமையாளரும் பேசிட்டு இருக்கிறத அந்த ஜெகநாத் தெஹூரி கவனிச்சிட்டாரு. தூரத்துல இருந்து கவனிச்ச அவர் உடனே அங்கிருந்து பதட்டத்தோட கிளம்பி போக ஆரம்பிக்கிறாரு. காவல்துறையினர் அவர்கிட்ட இறுதியா அவர் இன்னைக்கு வேலைக்கு வருவாரா அப்படின்னு கேட்டப்ப, இல்ல இன்னைக்கு தான் அவர் ஊர்ல இருந்தே வர மாதிரி எங்களுக்கு சொல்லியிருந்தாரு, அவர் இன்னைக்கு வேலைக்கு வருவாரா என்னன்னு எங்களுக்கு சரியா தெரியாது, ஆனா நாங்க கேட்டப்ப ஊர்ல இருந்து இன்னைக்கு வந்துருவன் தான் சொன்னாருன்னு அவர் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த அந்த ஜெகநாத் தெஹூரி பதட்டத்தோட அங்கிருந்து கிளம்பி போறாரு. கிளம்புன அவரை ஒரு காவல் அதிகாரி பார்த்துடுறாரு. சந்தேகம் வரவும் ஒரு சில காவல் அதிகாரிகளை கூட்டிக்கிட்டு அவர் அவரை பின்தொடர்ந்து போறாரு. வேகமா பக்கத்தில் உள்ள ரயில் நிலையத்துக்கு போன அவர் அவரை பின்தொடர்ந்து போன காவல் அதிகாரிகள் ஒரு கட்டத்துல அவரை கைதும் பண்ணிடுறாங்க.
அவரை கைது பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்க ஆரம்பித்த பொழுது ஆரம்பத்தில் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு தான் அவர் சொல்லிட்டு இருந்திருக்காரு. காவல்துறையினர் விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கிறாங்க. அப்பதான் அவர் விஷயம் சொல்ல ஆரம்பிக்கிறார். என்னுடைய பேர் ஜெகநாத் தெஹூரி. அங்கே கொலை செய்யப்பட்ட நிலையில இறந்து கிடந்தது என்னுடைய மனைவியான பத்மாவதினு அவர் சொல்லியிருக்காரு. கந்தர்பூரில் அமைஞ்சிருக்க என்னோட வீட்டில் நான், என்னுடைய தந்தை, என்னுடைய அம்மா, அவள்னு சொல்லிட்டு 4 பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். பல வருடங்களுக்கு முன்னாடி எங்களுக்கு திருமணம் நடந்தது. எங்கள் திருமணத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. ரொம்ப நல்ல பெண்ணாக இருந்தா வீட்டு வேலைகளை பார்த்துப்பா, என்னோட அப்பாவை கவனிச்சுப்பா, என்னோட அம்மாவை கவனிச்சுப்பா, என்னையும் கூட நல்லாவே கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு பாசமான ஒரு பெண்ணாக தான் அவங்க என்கிட்ட இருந்தாங்க. ஆனால் நாட்கள் போக போக நான் வெளியூருக்கு வேலைக்கு வந்துடுறேன். அவங்க அங்கே தான் இருப்பாங்க. என் மனசுக்குள்ள வேலை செய்யும் பொழுது ஒரு கேள்விகள் இருந்துச்சு. நம்ம இங்கே வந்த பிறகு அவங்க வேற யார் கூடயாவது தொடர்பில் இருப்பாங்களோ, வேற யார் கூடயாவது பேச்சுவார்த்தை வச்சுப்பாங்களோ, வேறு யார் கூடயாவது அவங்க உறவு வச்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற பல கேள்விகள் என் மனசுக்குள்ளே எழ ஆரம்பிச்சது. ஆரம்ப கட்டத்தில் அதுலேருந்து நான் வெளியே வர முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நாட்கள் போக போக சந்தேகம் அதிகமாக ஆரம்பிச்சது. அதன் பிறகு அது காரணத்தினாலேயே எனக்கும் அவங்களுக்கும் இடையில சண்டைகள் வர ஆரம்பிச்சது. நானும் ஒரு கட்டத்தில் அவங்கக்கிட்ட முழுசாக விசாரித்து பார்த்தேன். ஆனால் அவங்க உண்மை எதுவும் சொல்கிற மாதிரி தெரியல. நாட்கள் போக போக என்னோட சந்தேகம் அதிகமானுச்சு. அந்த சந்தேகத்துக்கூடயே என்னோட கோபமும் அதிகமாயிடுச்சு. ஒரு கட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்னுடைய மனைவியான பத்மாவை கொலை பண்ணுறதான்னு எனக்கு தோணுச்சு. யோசிச்சப்பதான் என்னுடைய உறவினர்களான பலராம் தெஹூரி, ஹாப்பி தெஹூரி இவங்க கிட்ட இந்த விஷயங்களை பற்றி பேசினப்ப அவங்க ஒரு பயங்கரமான திட்டத்தை எனக்கு சொன்னாங்க. உனக்கும் மனைவிக்கும் இடையில ஏராளமான நாட்களாக சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, இதை வச்சு நீ உன்னுடைய மனைவி கிட்ட போய் பேசு. நம்ம 2 பேருக்கும் நடுவில் ஏராளமான நாட்களாக சுமூகமான உறவு இல்லை. அதுக்கு காரணம் என் மேலே உள்ள தப்பும் நீ பண்ணுற தவறுகளும் தான். அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வெளிப்படையாக தனியாக பேசி தீர்த்தரலாமே அப்படின்னு அவகிட்ட பேச சொன்னாங்க. நாங்கள் திட்டம் போட்ட மாதிரியான நாளும் வந்தது. அதே மாதிரி மாலை பொழுதுல அவகிட்ட நான் பேச ஆரம்பித்தேன். அவளும் நம்பி நம்மளுடைய பிரச்சனைக்கெல்லாம் இந்த தீர்வு வரப்போகுது, நம்மளுடைய கணவர் பழையபடி நம்மளை ஏற்றுக்க போறான்னு நினச்சிட்டு தான் என் கூட வந்தான். வந்தப்ப சாலையில் நடந்து போயிட்டு இருந்த நாங்கள் ஒரு கட்டத்தில் அந்த கத்தஜோடி ஆற்றை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். என் மேலே எந்த சந்தேகமும் இல்லாத என்னுடைய மனைவி என் கூட பேசிக்கிட்டே நடந்து வந்தா. அந்த நேரத்தில் அவ என்கிட்ட சொன்னது, என் மேலே எந்த தவறும் இல்லை, நான் உங்களுக்கு மட்டும்தான் மனைவியாக இருந்திருக்கேன், உங்களுடைய தந்தைக்கும் தாய்க்கும் மருமகளாக இருந்திருக்கேனே தவிர வேற யாரையும் நான் மனதளவில் கூட நினச்சது கிடையாது. நான் உங்களுக்கு மட்டும்தான் உண்மையாக இருந்திருக்கேன்னு எனக்கு சொல்லிட்டு வந்தா. ஆனால் அந்த நேரத்தையும் கூட என்னுடைய மனதில் என்ன தோணுச்சுன்னா, இவ எப்படி பொய் சொல்கிறா பார்த்தியா, நம்மளை எவ்வளவு ஏமாத்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் என் மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருந்தது. நான் அந்த ஆற்றுக்கு போன பிறகு அந்த ஆற்றுல மீன் பிடிக்கிற மாதிரி நின்றுட்டு இருந்த என்னுடைய 2 உறவினர்களும் எங்களை பார்த்தாங்க. அதன் பிறகு அவங்க கூட பேசுகிற மாதிரி என்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு அவங்கள நோக்கி போனேன். அதன் பிறகு நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அவங்கள பயங்கரமாக தாக்க ஆரம்பித்தோம். தாக்கின பிறகு அவங்கள ஒரு கட்டத்தில் கொலையும் செஞ்சோம். அவங்க உயிரோடு இருக்கும் பொழுதே அவங்களோட வயிறை நான் பயங்கரமாக குத்தி கிழிச்சு எறிஞ்சேன். அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு உறுதி பண்ண பிறகு காவல்துறையினர் அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க முகத்தில் பல கீறல்களை நான் தான் போட்டேன். அதன் பிறகு என்னோட சட்டையிலையும் பேண்ட்லேயும் ரத்தம் நிறையா இருக்கும், இதோட வீட்டுக்கு போனால் கேள்விகள் வரும்னு சொல்லிட்டு அந்த சட்டையையும் கால் சட்டையும் பக்கத்தில் உள்ள இடத்துல கழட்டி போட்டுட்டு ஆற்றுல வீசிட்டு தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்பணும். ஆனால் எப்படி அந்த சட்டையும் பேண்ட்டும் உங்களுக்கு கிடைச்சதுன்னு தெரியலன்னு அவர் சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் அதன் பிறகு இந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் விசாரணையில் தான் இருக்குது. இந்த வழக்கோட முடிவில் அவங்க கொலை பண்ணதுக்காகவும் அந்த கொலையை மறைக்க ட்ரை பண்ணதுக்காகவும் IPC பிரிவு 302, 120B, 109, 201, 204 இது எல்லாத்துலேயும் கீழே அவங்களுக்கு மரண தண்டனையோ இல்லைனா ஆயுள் தண்டனையோ கிடைக்கலாம். அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைச்சா சரியா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க எண்ணத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம காணொலிகளில் பார்க்குற ஏராளமான கணவன் மனைவிக்கு இடையில ஏற்படுற கொலைகளுக்கும் விவாகரத்துக்கும் காரணமாக இருக்கிறது சந்தேகம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம்தான். அந்த மனைவி சொல்கிறத அந்த கணவர் ஒரு கட்டத்தில் நம்பியிருந்தாருன்னா கூட அவங்க 2 பேருக்கு இடையிலான உறவு சுமூகமாக இருந்திருக்கும். நம்ம சந்தேகத்தெல்லாம் நிறுத்தணும்னா அதற்கு ஒரே வழி நம்மளுடைய மனைவியை கொலை பண்ணுறதான் அப்படின்னு நினச்ச அவர் அவருடைய மனைவியை கொலை பண்ணிட்டு அவரும் நிம்மதியாக வாழ முடியல. அவர் ஆசை ஆசையாக திருமணம் பண்ணிக்கிட்டு ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். அவருடைய மனைவியும் உயிரோட இல்லை, அவரும் ஜெயிலுக்கு போக போறாரு. அவருடைய குடும்பத்தினர்களும் அவரை நினைச்ச கவலையில இருக்காங்க. இந்த மாதிரி சந்தேகத்தினால ஒருத்தரோட வாழ்க்கை மட்டும் கிடையாது, அவரை சுத்தி இருக்க பல பேர்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் அப்படிங்கிற விஷயம் தோணுச்சுன்னா உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கோ அவங்க கிட்ட பேசுங்க. அப்படி பேசின பிறகும் கூட அவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நேர்மையான வழியில அவங்கள விட்டு விலகிறதா சரியே தவிர அவங்க உயிரை பறிக்கிறது தவறான விஷயம்னு நான் நினைக்கிறேன். இந்த காணொலி பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, இந்த மாதிரி எந்த விஷயம் தோணாலும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இதே மாதிரி கிரைம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம்.